குற்றமற்றவனை கொலை செய்தான். கொன்றது அநீதி என்று நிரூபிக்கப்பட்டதும் தாழ்ந்த குடையன், தளர்ந்த செங்கோலன், யானோ அரசன், யானே கள்வன் என்று அலறி வீழ்ந்தான். விழுந்ததும் உயிர் பறந்தது, நீதி நிலைத்தது, நியாயம் மலர்ந்தது. இழைநீப்பின் வாழா கவரிமான் சாதி மறவர் சாதி. வில்லாளா அயலான் மனைவி என்று தெரிந்தும் அந்த புறத்தில் வைத்திருப்பது தாயை பெண்டாள நினைக்கும் சண்டாளச் செயலாகும். மன்பதை காக்கும் தென்புலக் காவலா கூண்டு கிளியை திறந்துவிடு, கொண்டவன்பால் பறக்க விடு, முன்னாள் பெருமையை நிலைநாட்டு, புறநானூற்றின் புகழ்பாடு. தவறு செய்வது மனித குணம், திருத்திக் கொள்வது சிறந்த குணம். ஓ, அந்த பூக்காட்டின் கைப்பூட்டை தகர்த்துவிடு, பூப்பல்லக்கு ஏற்றி அனுப்பு, உன் புகழை நிலைநாட்டு.
ஆம்
ஆம் என்பது சம்மதம், ஆமாம் என்பது அழுத்தமான சம்மதம். ஏன் இந்த சம்மதம், எதற்காக என்பதுதான் புரியவில்லை எனக்கு. ஏதாவது சிந்தனையா அண்ணா?
ஆம் தம்பி, சிந்தனை கண்ட முடிவு.
நன்றாக சிந்திக்க தெரிந்தவர்களுக்கு இது இயற்கை. பல பேர் சிந்திக்கிறார்கள், பல ஆண்டுகளாக சிந்திக்கிறார்கள், முடிவு தெரியவில்லை. நீ சிந்திக்கிறாய், முடிவு கட்டுகிறாய். என்ன அண்ணா வல்லவா?
அந்த முடிவு ஒரு முறை இழைத்த அநீதியின் முடிவு.
புரியவில்லை அண்ணா.
தேன்மொழியை திரும்ப கொண்டு போய் விட்டுவிடப் போகிறேன்.
அண்ணா,
ஆம், அவளும் என்னை அப்படித்தான் அழைக்க வேண்டும். அவள் என் தங்கை. தங்கையை அண்ணன் ஏன் சிறை வைக்க வேண்டும்? செங்கணன், இப்போது நீ என்னிடம் எதுவும் பேசாதே, எந்தவித சமாதானமும் சொல்லாதே. என் முடிவை நிறைவேற்று போ.
நான் இதை விரும்பவில்லை.
அதிகாரம் ஆணையிடுகிறது.
அடங்கி நடக்கிறேன். அதிகாரம் அனைத்தையும் செய்யும்.